நெஞ்சம் பேசுதே.
ஆஹா ஆஹா, பொண்ணு பின்னழக பார்க்குறப்ப என்ன அழகா இருக்கு. அப்போ முன்னாடி பார்த்தா எவ்வளோ அழகா இருக்கும். உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இந்த பக்கம் திருப்புங்கோ, எங்களுக்கு காட்டுங்க, இந்த பக்கம் காட்டுங்க. பொண்ணு திரும்புமா இந்த பக்கம், திருமுகத்தை நாங்கள் ஒரு நிமிஷம் பார்த்துக்கிறோம். பொண்ணு புது பொண்ணுல, அதான் கொஞ்சம் வைக்கப்படுது. எப்ப பொண்ணு இதான் பொண்ணா. அவங்க அம்மா ஏன் பொண்ணுங்கிறனால சொல்லலை, தேவதை மாதிரி இருக்குன்னு சொல்லிச்சே. அந்த அம்மா கனவுல கூட தேவதையை பார்த்துருக்காது போல, அதான் இதில் போய் தேவதைங்குது. என்ன பொண்ணு இதெல்லாம், மோசம் போயிட்டோமே, மோசம் போயிட்டோம். என்ன பொண்ணு, நான் இவ்வளோ சீரியஸாக பேசிட்டு இருக்கேன், இதுல உனக்கு சிரிப்பு வருது?
ஏய் நாலு முடி, நம்ம வந்த பிளானே நீ மறந்துட்ட. இப்படி மொக்கையா இருக்கா? இதை போய் அவன் கெட்டுவானாக்கும். நம்ம வந்த வேலை முடிஞ்சது. அவனே பொண்ணை வேணான்ருவான். வீட்டுக்கு கிளம்ப வேண்டிதான்.
அதுவும் சரிதான். ஆனாலும் இந்த பொண்ணை பார்த்து அவங்க அம்மா தேவதைன்னு சொல்லிச்சு பார்த்தியா, அதை மட்டும் என்னால் ஒத்துக்க முடியாது. போறப்பாத நாக்கப்படுங்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்டு போனாதான் என் மனசே ஆறும்பா. இந்த பொண்ணுக்கு லைன் கட்டி வந்து நின்னாங்களா? ஆ. பொண்ணு, நான் உன் மூஞ்சியை பார்த்துக்கிற பொண்ணு, அந்த பக்கம் திரும்பணும்னு வச்சுக்கோயேன், எனக்கு பயமா இருக்கு.
இவங்கெல்லாம் யாரு?
ஏடி, இவங்க தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, உன்னை பார்க்க வந்திருக்காங்க.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கன்னா வெளில தானே இருக்கணும், இங்கெல்லாம் எதுக்கு வராங்க? ஏன் அப்படி இன்டீசெண்டா பிஹேவ் பண்றாங்க?
ஏய், சும்மா ரெடி, அவங்க உன்னை சும்மா பார்க்க தான் வந்தாங்க.
ஓ my God, சரியான இன்டீசெண்டா இருக்காங்க. ச்சீ, இவங்கெல்லாம் என்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. இவங்களே இவ்வளோ மோசமா இருக்கிறப்போ இவங்க கூட்டு வந்த மாப்பிள்ளை மட்டும் எப்படிதான் நல்லா இருக்க போறாரோ. ஓ மம்மி, ப்ளீஸ் டி, அவங்கள வெளியே போக சொல்லு.
ஆ sorry aunty, அவளை ஏதோ தப்பா நினச்சிக்காதீங்க, அவள் கொஞ்சம் பிஸியாக கிளம்புறதுல அப்படி பேசிட்டா, வேற ஒன்றும் இல்லை.
ஓ my God, ஏய் வெளியே போக சொல்லிட்டி. இவங்க இருக்கனால என்னால் மேக்கப் ஃபோக்கஸே பண்ண முடியல. நான் ஆஃப் மேக்கப்ல தான் முடிச்சிருக்கேன், இன்னும் எனக்கு டைம் இல்லை.
என்னது மேக்கப்பா? மேக்கப்பு இந்த மூஞ்சிக்கு இது ஒன்று தான் குறை. ஏம்மா இங்கே பாரும்மா, நீங்கள் என்னதான் மேக்கப் போட்டாலும் எவ்வளோதான் மேக்கப் போட்டாலும் கழுத குதிரை ஆகாது.
என்ன அழகில்லைன்னு சொல்ற அளவுக்கு நீங்க ஒன்றும் பெரிய அழகில்ல. நீங்க என்ன பெரிய உலகில்லையா? வெளியே போங்க.
அசிங்கப்பட்டால் நாலு முடி.
பெண்ணை கூட்டிட்டு வருவ.
ஆமாட்டி, பிறகு ஒன்னு பார்க்க வந்திருக்கான், பொண்ணை பார்க்க தான் வந்திருக்கா, கூட்டிட்டு வா.
ஆ, கூட்டிட்டு வரேன் கிராண்ட்மா.
என்னக்கோ பொண்ணு இப்படி இருக்கு?
ஆமாட்டியே, நானும் மல்லை இப்படிதான் ஷாக்கானேன். பரவாயில்ல டி, நிறைய சொட்டு சுகம் எல்லாம் இருக்கு, பார்த்துக்கலாம் டி.
ஏக்கா, அதுக்குன்னு ஒரு முறை இல்லையாக்கா? மூஞ்சே இப்படி இருக்கு, நானே இவளை பார்க்க சகிக்கல. அவன் எப்படிக்கா நாளைக்கு பக்கத்தில் வச்சு குடும்பம் நடத்துவான்?
அது என்ன டீ, இவ்வளோ சொட்டு சுகம் தோட்டா துறவு எல்லாம் இருக்கு, இதை வச்சு மூஞ்சி பிளாஸ்டிக் சர்ஜரி எல்லாம் பண்ணிக்கலாம் டி, அதெல்லாம் நிறைய இருக்கு டி. அதில் மேக்கப் ஈப்பக்கு டாட்டா ஒன்றுன்னு வச்சுக்கோங்க, பல்ல பல்லேன்னு ஆயிடுவா. நான் சொல்லிடுறேன், இதை விட நல்ல இடம் கிடைக்காது, சும்மா இரு. பொண்ணு பையன் இருந்தால் நாலு குறை நேரம் இருக்கத்தாண்டி செய்யும், அதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியுமா?
என்னக்கா இப்படி பேசுற நீ? என் பையனுக்கு இவளை பார்த்தாலே பிடிக்காதே, இப்படி இருக்கா? என் பையன் நான் எப்படி வளர்த்து வச்சிருக்கேன்? ஐயையா, என் கனவெல்லாம் வேஸ்ட்டாக போயிரும் போலயே. எப்பேற்பட்ட பொண்ணை பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன்.
அப்புறப்பா உன் சௌரியம், இது போனால் கிடைக்காது பார்த்துக்கோ, நல்ல சம்மந்தம். இது பொண்ணுக்கிட்ட பேசி பார்ப்பான், அவளுக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா என்னன்னு. ஏம்மா உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்காமா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன சொல்லுதே, ஒழுங்கா சொல்லுமா.
எனக்கு மாப்பிள்ளையே ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கா, சரி சரி. ஏல ராமே, நீ என்ன சொல்லுற? அந்த பிள்ளைக்கு ஒன்று பிடிச்சிருக்கான்.
உனக்கு பிடிக்கும்டி, அவனுக்கு பிடிக்கணும்ல. எங்களை அவமானப்படுத்துற? இப்போ பாரு, உன்னை அவன் பிடிக்கலன்னு சொல்ல போகிறான். துண்டை காண துணியை காணான்னு ஓட போகிறேன். <laughs> எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு பாட்டி.
அப்படி என்ன, மாப்பிள்ளைக்கு பெண்ணை பிடிச்சிருக்கு, பெண்ணை மாப்பிள்ளை பிடிச்சிருக்கு, அப்புறம் என்ன சந்தோஷம் தானே?
ஏல ராமே, பொண்ணை நல்லா பார்த்துக்கொள்ள, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பதில் சொல்லுப்பா.
அம்மா, அதான் கிளியராக சொல்லிட்டல எனக்கு பிடிச்சிருக்குன்னு.
அப்படி என்ன, தட்டை மாட்டிட வேண்டிதானே?
பாட்டி, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கண்டிஷன்.
என்னல கண்டிஷனு சொல்லு.
நான் பொண்ணு கூட ஒரு 10 நிமிஷம் பேசணும்.
பேசணுமாக்கா, இதுக்கு என்ன, முதல்ல தட்டை மாட்டிக்குவா, அப்புறம் போய் பேச்சு.
இல்லை பாட்டி, அதுக்கு முன்னாடி நான் பேசி ஆகணும்.
அப்ப சரி, போய் வாரமாக பேசிட்டு வாங்க, என்ன பேசணுமோ பேசுங்க.
ஆ, நான் போகிற பாட்டி, பொண்ணை வர சொல்லுங்க. ஏய் நாலு முடி, கொஞ்சம் வா.
ஆ ஆ வரேன்.
இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னாச்சு நீ? அங்கே தான் கூட்டமாக இருந்துச்சு, இருக்க இடம் இல்லைன்னு நானும் பத்துமாக்காவும் இங்கே உட்காந்துருக்கோம். அதான் பொண்ணு பார்க்க மொக்கையாக இருக்குல்ல, எப்படியும் ராம் ஓகே சொல்ல மாட்டான். அப்புறம் என்ன, சும்மா வீடையாவது சுற்றி பார்த்துட்டு போவோம், ஜாலியாக இங்கே இருக்கோம்.
ராமு, அந்த பேரை கட்டால கோவம் வருது.
என்ன நீ, என்னாச்சு?
அந்த அருமை ராமு அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டான்.
என்ன நீ சொல்கிறீங்க?
ஆமாம், எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டான். பொண்ணுக்கு இவளை ரொம்ப பிடிச்சிருக்கான். ஆனாலும் ரெண்டு பேர் போய் தனியாக அதை பேச போகிறாங்களாம்.
ச்சே, வர வர ராம் ஏன் இப்படி பண்ணுறான்னு தெரில அண்ணி. சரி, முதல்ல நாங்கள் அங்கே போய் என்ன நடக்குதுன்னு பார்க்குறோம்.
நீங்கள் போங்க, நானும் நாலு மணிக்கு கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு வரோம். எங்களுக்கு டென்ஷனாக இருக்குது.
நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக ஆங்க அண்ணி, நாங்கள் போய் முதல்ல அங்கே என்ன சொல்கிறாங்க, என்ன டிசிஷன் எடுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு உங்களை கூப்பிட வரோம்.
என்ன நீ உள்ள எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, இங்கே கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க. எதுக்கு நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்க?
இல்லை, ஒரு காரணமாக தான் கொஞ்ச நேரம் இங்கே இருப்போம்.
என்ன காரணமோ போங்க. ச்சே.
என்ன அண்ணி எல்லாரும் இங்கே உட்காந்துருக்கீங்க? ஒன்றும் இல்லைப்பா, கொஞ்சம் உள்ள புழுக்கமாக இருந்தது, இங்கே கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்குது, அதான் இங்கே உட்காந்துருக்கோம். நாங்கள் இங்கே இருக்கிறது உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே பேசுறது இல்லை? இல்லைன்னா நாங்கள் அந்த பக்கம் போயிடுறோம்ப்பா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ, நாங்கள் சும்மா தானே பேச போகிறோம், ஃபார்முலா தான் பேச போகிறோம். நீங்கள் அங்கே இருங்க, நாங்கள் இந்த பக்கமாக இருந்துக்கிறோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆ சரிப்பா சரி.
அந்த மொக்கெட்டை போய் என்ன அப்படி பேச போறான், அப்படி பேசி என்ன தள்ள போறான்னு தெரியல, ஓவரா பண்றான்.
நீங்கள் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கீங்க. உங்களை ஃபஸ்ட் டைம் பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. உங்களுக்கு?
எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா நீங்க ஒன்றும் அவ்வளோ அழகா இல்லை, ஆனா எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு.
ஓ அப்படியா?
இனியே நிறைய பேர் பொண்ணு பார்க்க வந்தாங்க. அவங்களெல்லாம் எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. ஆனா நீங்க கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கீங்க. என் அளவுக்கு இல்லைனாலும் ஏதோ இருக்கீங்க.
உங்களுக்கு சமைக்க தெரியுமா?
ஓ my God, சமையலா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. சமையல் பண்ணா என் நெயில்ஸ் எல்லாம் போயிருமே.
பரவாயில்லைங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு சமைக்க தெரியும்.
Wow, super.
நீங்கள் மாடர்னா இல்லைன்னா சிம்பிளாக இருப்பீங்களா?
நான் எப்பவுமே ஸ்டைலிஷா இருப்பேன். அதான் என் பேரு ஸ்டைலின்னு வச்சிருக்காங்க. நான் ரொம்ப மாடர்ன்.
ஓ அப்படியா? பார்த்தாலே தெரியுது நீங்கள் எவ்வளோ மாடர்ன்னு. ஒரு நிமிஷங்க, எனக்கு ஒரு ஃபோன் வந்திருக்கு, அதை மட்டும் பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ, போயிட்டு வாங்க.
நாலு முடி.
பொண்ணு என்ன பொண்ணு? நம்ம ஊரில் சைட்லலாம் எவ்வளோ பொண்ணு இருக்கு, இங்கே வந்து பொண்ணு பார்க்குறீங்க. அதுவும் இந்த பொண்ணு பார்க்க நல்லா கூட இல்லை.
ஆமாம் நாலு முடி, என்ன பண்ணி தொலையா, எல்லாம் எங்கள் நேரம். இன்னும் மூஞ்சி பார்க்குற மாதிரியா இருக்கு. ஆ, இதை போய் நல்லா இருக்குன்ட்டான். அவனுக்கு வேற வழி இல்லை.
என்ன பண்ண சொல்கிற? வழி இல்லைங்கிற? அப்புறம் வழி இல்லாமல் தான் இந்த பொண்ணை செலக்ட் பண்ணியிருக்காங்கிறியா?
பின்ன இந்த பொண்ணை செலக்ட் பண்ணலன்னா இந்த பொண்ணு கூட அவனுக்கு கிடைக்காது.
என்ன நீ என்ன பேசுறீங்க ரெண்டு பேரும்?
உனக்கு ஒன்றும் தெரியாது ஷாலினி, கொஞ்ச நேரம் வாய் மூடிட்டு என்ன நடக்குதுன்னு பாரு.
என்னக்கோ ரெண்டு பேரும் ஏதோ பேசுகிறாங்க. அதான் ஷாலினி, எனக்கும் புரியல. நானும் மூஞ்ச மூஞ்ச பார்த்துட்டு இருக்கேன். சத்த பொருள், ரெண்டு பேரும் விஷயம்லாம் பேச மாட்டாங்க ஷாலினி. இரு, என்ன பேசுறாங்கன்னு கேட்போம். என்ன பண்ண சொல்ற? இதுவே இவ்வளோ மொக்கையா இருக்கு, இந்த மொக்கையா இருக்கிற பொண்ணை செலக்ட் பண்ணியிருக்கானே, ஏதோ விஷயம் இல்லாமையா இருக்கு.
அதான்க்கா சொல்கிறேன் நான், யார்ட்டையும் சொல்லிடாதீங்க என்ன.
சொல்லு சொல்லு, யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
ராமு சரியான குடிகாரங்க்கா, 24 மணி நேரம் குடிச்சிட்டே தான் இருப்பான்.
ஐயோ அப்படியா?
ஆமாக்கு, சரியான குடிகாரன். அது மட்டும் இல்லாமல் கஞ்சா பழக்கம் கூட அவனுக்கு இருக்கு.
ஐயோ ஆ.
என்ன பொண்ணு இப்படி சொல்ற? உங்க அம்மா எங்கேயோ பெரிய இடத்துல வேலை பார்க்கான்னு வேற சொல்லிட்டு இருந்தது. அப்பப்ப கை நிறைய வேற பணமா வச்சிருப்பானே.
ஆமாம், வச்சு கிழிச்சான். அது ஊர் ஃபுல்லாக கடன் வாங்கி வச்சிருக்காங்க்கா. எங்கள் அத்தை சும்மா இவனுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கா அப்படி போய் சொல்லிட்டாலே இது.
ஐயோ, அப்படியா? கடனா?
ஆமாம், பின்ன ஊர் ஃபுல்லாக கடன் வாங்கி வச்சிருக்கான். அதான் ஊருக்குள்ளே யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டேங்காங்க. அதான் இங்கே வந்து பொண்ணு பார்க்குறோம். இல்லைன்னா எங்களுக்கு என்ன தலையெழுத்தா இந்த பொண்ணை கட்டிட்டு போக?
அதான் நம்ம பையன் ராஜா போல இருக்கான், இப்படி பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைச்சேன் அப்பவே.
ஓ my God, குடிகாரன் வேலைக்கு போலியா? என்ன இப்படி சொல்றாங்க?
சரி போயிட்டு போகுதுன்னு பக்கத்து ஊரில் போய் பொண்ணு கட்டுனா இவன் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு கொலை கேஸில் வேற மாட்டிக்கிட்டாங்க்கா. அதனாலயோ என்னவோ அது அவங்களுக்கு எப்படியோ தெரிஞ்சிருக்கு. அதை வேற தெரிஞ்சுக்கிட்டு கொலைகார பையனுக்கு நான் பொண்ணு தர மாட்டேன்னு வேற சொல்லிட்டாங்க.
ஐயோ, என்ன பொண்ண சொல்ற? கொலையா?
ஐயோ, என்னது கொலையா?
ஆமாக்கோ, ஆனால் அவன் ஒன்றும் கொலை பண்ணல. ஏதோ ஒரு இதில் இன்வெஸ்டிகேஷனில் அவனை கொலை பண்ணதா நினச்சிட்டு அவனையும் பிடிச்சிட்டு போய் ஜெயிலில் வச்சுட்டாங்க. அப்புறம் என்னால் விட்டாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, அவன் ஒன்றும் பண்ணலை.
இது வேறயா? ஒரு தடவை ஜெயிலுக்கு போனாதான் அக்கேஷ் லிஸ்ட்ல சேர்த்துருவாங்களே.
ஆமாம், இவனை சேர்த்தா என்ன சேர்க்கலன்னா என்ன, வேலைக்கும் போல, குடியார பையன், ஊர் ஃபுல்லாக கடனை வாங்கி வச்சுருக்கான். அவனை என்ன லிஸ்ட்டில் சேர்த்தா நமக்கு என்ன? ஏதோ ஒரு இழிச்ச வாய் குடும்பம் நமக்கு பொண்ணு தருது. பெசாண்டி கப்பு சிப்புன்னு கல்யாணம் பண்ணி அவனுக்கு வச்சுட்டு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போயிட வேண்டியதான்.
அதானே, அவ்வளோதான். நம்ம கடமை கல்யாணம் பண்ணி வைக்கிறதான். அதோட ஒளிஞ்சாங்க இருக்கேங்க, நமக்கு என்ன பிரச்சனை?
அதான்க்கா, இன்றைக்கே கையோட தட்டுக்கிட்டு மாற்றி முடிச்சு இந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே கல்யாணம் பண்ணி வச்சிடணும். அப்புறம் பொண்ணு வீட்டிலேருந்து நம்ம ஊர் சைடில் விசாரிச்சாங்கன்னு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சுன்னா வச்சுக்கோங்களேன், பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
அதுவும் சரிதான் பொண்ணு. கையோட கையா பேசி கண்ணு தெரியாம அப்படியே முடிச்சு முட்டுருங்க.
முடிச்சு விட்டுற வேண்டியதுதான்.
என்னது முடிக்க போறாங்களா? ஆ மம்மி, எனக்கு இந்த பையன் வேணாம். ஐயோ ஐயோ மம்மி, என்னை காப்பாத்துங்க மம்மி.
<laughs> என்ன நடக்குது?
என்ன நடக்குதா? நீ நடக்கிற, நான் நடக்கிறேன்.
என்னல நக்கலா? நான் ஒன்றும் உன்கிட்ட பேசல.
சரி சரி, திரும்பிக்கோ திரும்பிக்கோ, பேசாத. என்ன நீ ஓடிட்டாளா? ஆமா கொழுந்தனாரே, தலை தெறிக்க ஓடிட்டா. போட்ட பிளான் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிருக்கு போல. பின்ன எக்ஸிக்யூட் பண்ணது யாரு? நாங்கல்ல.
அதானே, சக்ஸஸ் ஆகாம இருக்குமா என்ன? என்னது பிளானா? என்ன நீ சொல்றீங்க? என்ன பண்ணீங்க நீங்க?
அதெல்லாம் ஒரு பெரிய கதை, அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக்கே போகணும்.
சொல்லுங்க அண்ணி, ப்ளீஸ் அண்ணி.
சொல்கிறேன் இரு. ஏன் நாலு முடி, அந்த உலகழகி ஓடுனா அங்கே போய் என்ன சொல்கிறான்னு தெரியல. அங்கே போய் என்ன பிரச்சனை நடக்குதோ போய் சமாளி.
ஆ சரி பொண்ணு, போறேன். பாபத்துமா போவான். ஏய் நாலு முடி, என்ன நடந்துச்சிங்க? எனக்கு ஒன்றும் புரியல. வா வா, போகிற வழியில் உனக்கு கதை சொல்கிறேன். ஆ வா.
என்ன அண்ணி ரொம்ப ஜிலு ஜிலுன்னு இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன நக்கலா? இல்லை நீ இந்த பக்கம் நல்லா காத்தோட்டமாக இருக்கா, அதனால ஜிலு ஜிலுன்னு இருக்கீங்களோன்னு கேட்டேன். நான் எப்படி இருந்தா உனக்கு என்னப்பா, உனக்கு தான் பொண்ணு பார்த்தாச்சுல, அப்புறம் என்ன போய் பொண்ணுகிட்ட பேச போன, இன்னும் போலையா நீ? அவகிட்ட போய் என்னத்த பேச? அவன் மூஞ்ச பார்த்தீங்களா நீ? 3 நாள் என்னால் கஞ்சி குடிக்க முடியாது அவன் மூஞ்ச பார்த்தா, அப்படி இருக்கு அவன் மூஞ்சி. என்ன குழந்தை சொல்றீங்க? கொஞ்ச நேரம் முன்னாடி தான் பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்ன.
அதானே.
என்ன நீ இன்னுமா என்னை நீங்க புரிஞ்சிக்காம இருக்கீங்க? போய் போய் இவளை போய் யாராவது கெட்டுவாங்களா? அதுவும் நான் கெட்டுவேனா? என்ன சொல்றீங்க குழந்தைனாரே, ஒன்றும் புரியலையே. நேற்று நம்ம வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தது, அதை எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அம்மா கொஞ்சமாவது அந்த பிரச்சனையை பற்றி ரியலைஸ் பண்ணாங்களா? நடந்ததை பற்றி அவங்க நினச்சி வருத்தப்படவே இல்லை. அப்போவே நினச்சேன் அவங்க எதுனாலும் பண்ண துணிஞ்சவங்க அப்படின்னு. அவங்களுக்கு அவங்க பாஸ்லேயே நம்ம பதிலுக்கு கத்துனோன்னா அவங்க கத்தத்தான் செய்வாங்க. இதை இப்படி பண்ணால் சரிப்பட்டு வராதுன்னா நான் ஒரு பிளான் பண்ணேன். அவங்க பொண்ணு பக்கம் வாரேன்ன உடனே நான் ஊன்னு சொல்லிட்டேன். அங்கேயே வச்சு நான் ஏதாவது கத்தி இருந்தேன்னா வச்சுக்கோங்களேன், அப்படியே ஏதாவது ஒன்று பிளாக்மெயில் பண்ணி ஏதாவது பண்ணி பிளானே மாற்றிருப்பாங்க. அதெல்லாம் சரி குழந்தைனாரே, அதுக்கும் நீங்கள் அந்த பொண்ணுக்கு ஓகே சொன்னதுக்கும் என்ன இருக்கு? என்ன நீ இப்படி மடச்சாம்பரனே இருக்கீங்க? இல்லைப்பா, கொஞ்சம் கொஞ்சம் புரியுது, அப்புறம் புரிய மாட்டேங்குது. இந்த பொண்ணு பார்க்குற பிளானு நம்மளாம் நிப்பாட்டின மாதிரி இருக்கக்கூடாது, தானாக நின்ன மாதிரி இருக்கணும். அப்போ தான் எல்லாரும் நம்புவாங்க. அதான் நான் அந்த பொண்ணு பார்க்குற பிளானை கேன்சல் பண்ணுறதுக்காக ஒரு ஐடியா வச்சுருக்கேன். இதை பண்ணனா இந்த பிளான் கேன்சல் ஆயிரும், இதுக்கப்புறம் அம்மா பொண்ணு பார்க்குறதே மறந்துடுவாங்க. அப்படி ஒரு பிளான் வச்சுருக்கேன். நான் சொல்கிறபடி செய்யுங்க, எல்லாம் சரியாக வரும். சரி கொழுந்தனாரே சொல்லுங்க. சூப்பர் கொழுந்தனாரே, இது சூப்பர் பிளானு. அண்ணி நீங்கள் இல்லைன்னா இந்த பிளான் என்னால் எக்ஸிக்யூட் பண்ணவே முடியாது. தயவு செய்து சொத்தப்பாமல் பண்ணிருங்க. எங்ககிட்ட சொல்லிட்டல, கவலை விடு, நாங்கள் ரெடி.
நாங்க ரெடி.
இதுதான் நடந்துச்சு.
ஐயோ, இவ்வளோ நடந்திருக்கா? இது தெரியாம நான் ராம போட்டு திட்டிட்டேனே அண்ணி. ஏல சாரில, உன்னை புரிஞ்சுக்காம தெரியாம உன்னை போட்டு திட்டிட்டேன்.
அது சரி, என்னைக்கு தான் வந்து நீ தெரிஞ்சுக்கிட்டு பேசியிருக்க? லொட லொடன்னு பேசுகிற ஆள் தானே நீ.
ஆ போல, உனக்கு என்றைக்குமே விளாட்டு தான். நான் ரொம்ப பயந்துட்டல, நீ சீதா வேணான்னு சொல்லிடுவியோ அப்படி இப்படின்னு நான் நினச்சி எவ்வளோ பயந்துட்டு இருந்தேன் தெரியுமா?
யாரு? நான் என்னைக்கு சீதாவை பார்த்தனோ அன்னைக்கே சீதா கிட்ட என் மனசை பறி கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே இன்னொரு பொண்ணை என் லைஃப்பில் நினச்சி கூட பார்க்க முடியாது. நான் கல்யாணம் பண்ணால் சீதாவை மட்டும்தான் பண்ணுவேன். இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே அவள் மட்டும்தான் என் மனசில் இருப்பாள்.
அப்புறம் ஏன்ல இப்படி பண்ண? எங்ககிட்ட முதல்ல சொல்லியிருக்கலாம்ல.
சொல்லியிருக்கலாம் தான், சொல்லியிருந்தா பிளானே நீலாம் சொதப்பியிருப்ப. அதான் உன்ட்ட நான் சொல்லல.
ஆ ரொம்ப தான்.
இப்போ எப்படி பார்த்தியா, நாங்கள் போட்ட பிளானில் நாங்கள் தான் அந்த சம்பந்தத்தை கெடுத்தோன்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அதுவாக கெட்ட மாதிரி ஆயிருக்கும். இந்த பொண்ணு போய் அம்மாட்ட போய் இல்லாதது பொல்லாததெல்லாம் போய் சொல்ல போகுது. அம்மா இப்படிலாம் என் பையன் இல்லையேன்னு சொல்ல போகிறாங்க. அப்புறம் ரெண்டு குடும்பமும் சண்டை போட்டு கிடக்க போகிறாங்க. இதுலேயே இந்த சம்பந்தம் நின்றும். இது போதும், இன்னும் ஒரு மாதத்துக்கு நம்ம பக்கமே அம்மா தலை வச்சு படுக்க மாட்டாங்க.
இன்னொரு தடவை பொண்ணு பார்க்க போகணுங்கிறத நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க.
வேற மாதிரி வேற மாதிரி.
கொழுந்தனாரே, இது மட்டும் பண்ணா பத்தாது. அத்தையால சீதா குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கு. முதல்ல சீதாவை சட்டுப்புட்டுன்னு கல்யாணம் பண்ற வேலையை பாருங்க. நம்மளோட அடுத்த வேலையே கல்யாண வேலை தான். அண்ணி, இதே மாதிரி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்க அண்ணி. என் கல்யாணம் வரைக்கும் எப்படியாவது என் கல்யாணத்தை நடத்தி கொடுத்துருங்க. என்ன கொழுந்தனாரே, இதெல்லாம் கேட்கணுமா? நீங்க ஊன்னு மட்டும் சொல்லுங்க, என்னென்ன வேணுமோ எல்லாமே பண்ணிடுவான். அப்புறம் என்ன, அண்ணி ஆசீர்வாதம் இருக்கிறப்போ எதுவாவது தட்டுமா? எல்லாம் ஜெயம்தான். ஏய் சூப்பர் சூப்பர். கிறிஸ்மஸ் தாத்தா என்ன இப்படி தலைகீழெல்லாம் குதிக்கிறாரு, வேற மாதிரி பண்றாரே.
ஆமா பொண்ணு, எப்படி தலை கீழெல்லாம் குதிக்கிறாரு பாரு, சூப்பரா ஆடுறாரு.
என்ன கீதா, கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன்லாம் தட்டப்புட்டெல்லாம் நடந்துட்டு இருக்கு போல.
ஆமா செல்லு, எல்லா வருஷமும் இப்படித்தானே தடப்படலா தான் நடக்கும் நம்ம ஏரியால. என்ன அந்த பக்கம் போலையா, இந்த பக்கம் வந்து நிக்கிறேன்?
இல்ல, அந்த பக்கமாக தான் போயிட்டு இருந்தேன்னா இந்த பக்கம் மட்டும் திடீர்னு ஒரு ஸ்டார் ரொம்ப பளிச்சுன்னு எரிஞ்ச மாதிரி இருந்துச்சா, அதான் யாருன்னு வந்து பார்த்தா நீ.
<laughs> என்ன செல்லு சொல்ற, நான் ஸ்டாரா? ஸ்டார் அவ்வளோ பளிச்சுட்டு இருந்தேனா? என்ன என்ன இந்த பக்கம் ஏதோ ஸ்டாரு கீரு அப்படின்லாம் கேள்விப்பட்டேன்.
ஒன்றும் இல்லைம்மா, அந்த பக்கம் வெளிச்சமா இல்லையா, இந்த பக்கம் வெளிச்சமா இருக்குன்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
ஓஹோ,
நல்ல வேலை திரும்பிட்டா. அது மட்டும் இல்லை கீது, அந்த பக்கம் நல்ல பிரைட்டா எதுவுமே இல்லை, இந்த பக்கம் வந்து பார்த்தா நல்ல கலர் கலரா இருக்கு பார்க்க.
கலர் கலரா இருக்கா? இல்லையே, லைட்ஸு அதெல்லாம் ஒன்றும் அவ்வளோ பிரைட்டா இல்லையே.
என்ன கீது, லைட்ஸை விட உன் ட்ரெஸ்ஸும் உன் ஹேர் கலரும் தான் அவ்வளோ பிரைட்டா இருக்கு, அப்படியே என்ன இழுக்குது.
<laughs> இது இப்பதான் வச்ச நியூ ஹேர் ஸ்டைல், நல்லா இருக்கா?
உனக்கு எது போட்டாலும் சூப்பரா இருக்கும் கீது, நல்லா பளிச்சுன்னு தான் இருக்கு.
பளிச்சுன்னு இருக்காளாக்கம், பளிச்சுன்னு மூஞ்சில பொளிச்சுன்னு 2000 வச்சேன்னு வச்சுக்கோயேன், பளிச்சுன்னு இருக்கும். பொண்ணெல்லாம் விட்டு வைக்கிறது தப்பு. கிறிஸ்மஸ்னு பார்க்கேன், இல்லைன்னா அவ்வளோதான் நீ.
எம்மா.
ஆ
சரி அக்கோ வாங்க, கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்லிருமா?
சொல்லிடலாமா?
கிறிஸ்மஸ் கொண்டாடும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
Merry Christmas.
Merry Christmas.